வணக்கம். இந்த பதிவில் திருமணம் விரைவில் நடக்க கல்யாண பரிகாரம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்தில் அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு தெரியாமலேயே அந்த கல்யாணமானது தள்ளி கொண்டே போகும். இதற்கு சில பரிகாரங்களை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா விரைவிலே உங்களுக்கு திருமணமானது கைகூடி வரும். அப்படிப்பட்ட பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாத ஆண்கள் வியாழக்கிழமைகளில் பருவம் அடையாத முக அழகு சாதன பொருட்கள் மற்றும் இனிப்புகளை நீங்கள் பரிசாக கொடுக்கலாம்.
பெண் குழந்தைகளுக்கு
இந்த மாதிரி கொடுக்கறதால உங்களுக்கு விரைவிலேயே சிறு திருமணமானது கைகூடி வரும். அதே போல் புதன்கிழமைகளில் திருநங்கை ஒருவருக்கு பசலைக்கீரை, அப்படி இல்லைன்னா தங்கள் சக்திக்கு ஏற்ற பண உதவி நீங்கள் செய்யலாம். இதனால் திருமண தோஷங்கள் நீங்கி நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளில் விநாயகர் பெருமானுக்கு மலர்களை சாற்றி தூபங்கள் கொளுத்தி வழிபாடு செய்வதாலும் திருமணம் தாமதமானது உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கும்.
ஆண் பெண்.
யாராக இருந்தாலும் உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகளை சிவப்பு நிற ட்ரெஸ்ஸை நீங்கள் அணிந்து கொள்ளணும். மேலும் அந்த நாளில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு மஞ்சள் நிற லட்டுகளை நீங்கள் நிவேதனமாக வைக்கணும். அதே போல் லட்சுமி தாயார் ஆகிய தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டியது விரைவில் நடக்கும்.
திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய தினங்களில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு பார்வதி மற்றும் சிவபெருமானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம், சிவப்பு நிற வளையல் மற்றும் குங்குமத்தை வைத்து வழிபாடு செய்தால் திருமணமாகாத நபருக்கு நல்ல முறையில் உங்களுக்கு திருமணமானது கைகூடி வரும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.